ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே.
நீங்க வாங்க, வாங்க, வாங்க. நான் சொல்றேன்.
ஆமா, அது அப்படிதான் இருக்கும்.
நீங்க நான் கொடுக்குற சவுண்டு.
சுட சுட போட்டணும், இல்லைன்னா அது ஒட்டிக்கும்,
சிவனடியார்
பூவியல்
வாசனை எம்பிராக்க பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவயிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடும் மின்கள் கூவிமன் தொண்டர் பூரம் நீலாமே குடிமின்கள் தொழிமின்கள் எம் கோணம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையால செம்பொன்றை சுண்ணம் இடிக்கும் நாமே. அப்படியே சொல்லிக்கோ. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி திரி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும்
நாங்க இன்னும் பார்க்கல, ஒட்டுக்க போல வாங்க.
ஒரு யாரா போட்டோ எடுங்க.
எரிசோடர் வைத்து பொடி எடுமின். அந்தரர் கோணையன் தன் பெருமான் ஆழியநாதன் நல்வேலன் தாதை எந்த அம்மாளுமையால் தோளுனர்க்கு எய்த பொன் சுண்ணம் உள்ள வாங்க இடித்தும் நாமே. காசனி மின்களொல கையெல்லாம் காமணி மின்கள் கரையுரலை தேசமடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாத்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாட பொன் சுண்ணம் எடுக்கும் நாமே.
சாமி கொஞ்சம் எடுங்க, நான் போய் ஃபோட்டோ
அருகடு பாராயணன் அறியும் அன்றி பத்து இந்திரனோடமரர் நரும்புக தேவர்கள் கணங்கள் எல்லாம் நம்பில் பின்னல்லது எடுக்க ஓட்டோ. செறிவோடை மும்மதில் எய்தவில்லை ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி ஒருவல் செவ்வாயினர் முக்கண்ணப்பர்க்கு ஆட பொன் சுண்ணம் எடுக்கும் நாமே. சாமி சேர்க்க இப்படி நிற்கக்கூடாது, கைகட்டி போங்க. அது கொஞ்சம் பாடு. உலக்கை உலக்கை பல ஓச்சு அடிங்கம்மா. உலக்கை பல ஓச்சுவர் பெரியர் உலகெல்லாம் உடல் போதாதென்ற கலக்காடியவர்கள் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்று நலக்க அடியோர் ஆடு கொண்டு நான் மலர் பாதத்து சூடர் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மைந்து பொன் சுண்ணம் இருக்கும் நாமே. சூடகம் தோல்வலை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குலாம் எல்லாம் ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப
నువ్వు కూడా.
Ma'am, you join.
ஆர்ப்ப. பாடகம் செல்ல மங்கை பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன தோவுக்கு ஆட பொன் சுண்ணம் பிடிக்கும் நாமே.
It's okay అండి వెళ్ళు.
அடிங்க அடிங்க, சுத்தி வாங்க. சாமி சேவை செஞ்சாதான் நம்ம பிறவி கடன் தீரும். வாங்க குழந்தைகள.
ఓ.
பாடுங்க
Sir, you join, sir.
குலத்தை. வாங்க அடிங்க.
You give me your bag.
I will take.
Ah, yeah, yeah, yeah.
நீங்கள் அது இடிங்க போங்க, எடுக்கிறேன்.
உலகை போற்றுவர் அது பாடியாச்சு.
Sir, I'll take, you join. Bag you give me.
கொஞ்சம் தள்ளி ஐயா, நீங்க அப்படியே சேர்ந்து போங்க. அப்புறம் இடிக்கிறவங்க தெரிய மாட்டாங்க.
சூடகம் தோல்வளை
வீடியோ வேண்டாம் எனக்கு.
வாங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் கூழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. பாடக மெலடி ஆர்ப்பு மங்கை பங்கின மீன்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை உன்னை தோளுக்கு ஆட பொற் சுண்ணம் இடுக்குதாமே.
மங்கை ராவணனுக்கு நாமே பாடு.
வாழ்த்தடம் கண்மட மங்கை நல்லி வரிவலை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோல் திரு முண்டம் தூதைந்திலங்க சொத்தேந்திரான் என்று சொல்லி சொல்லி.
இடி இடி போ, இடி போ. வாங்க,
வாங்கலாரு.
அப்படிதான் சுத்தி அடிக்கணும், சுத்தி வாங்க.
வாழ் கொண்ட நான் காட்டி நாயி தலைப்பட்ட.
இருங்க, அதை எடுத்துட்டு.